யாத்திரையை மேற்கொண்ட மேலும் 3 மலேசியர்கள் புனித பூமியில் மரணமடைந்தனர் என்று பிரதமர் துறையின் இஸ்லாமிய சமய விவகாரத்துறையின் அமைச்சர் நயீம் முக்தார் கூறினார். இவ்வாண்டு மலேசியர்கள் யாத்திரையை மேற்கொண்டு மார்க்க கடமைகளை நிறைவேற்றி வருகின்றனர். இதுவரை கிட்டத்தட்ட 8 பேர் புனித பூமியில் மரணமடைந்துள்ளனர். இதில் 8வது மரண சம்பவம் கடந்த சனிக்கிழமை பதிவாகியது என்று அவர் கூறினார். யூரோ கிண்ண கால்பந்து போட்டியில் பங்கேற்கும் ரொனால்டோ பயிற்சியில் ஈடுபடுவதை கூட ரசிகர்கள் டிக்கெட் வாங்கி பார்த்து வருகின்றனர். போர்த்துக்கல் நாட்டை சேர்ந்த 39 வயதான கிறிஸ்டியானோ ரொனால்டோ கால்பந்து உலகில் தலைசிறந்த வீரர்களில் ஒருவராக உள்ளார். கால்பந்து விளையாட்டில் இவர் படைக்காத சாதனைகளே இல்லை எனலாம். கால்பந்து மூலம் அதிக வருமானம் ஈட்டும் வீரர் உட்பட பல சாதனைகளுக்கு சொந்தக்காரராக இருந்து வருகின்றார் ரொனால்டோ. நாடு முழுவதும் இன்று முதல் ஏ, பி, சி வகை கோழி முட்டைகளின் விலை ஒரு முட்டைக்கு 3 காசுகள் குறைக்கப்படும். பிரதமர் anwar ibrahim இதனை கூறினார். ஏ, பி, சி வகை முட்டைகளின் சில்லறை விலை தற்போது முறையே ஒரு முட்டைக்கு 42 காசுகள், 40 காசுகள், 38 காசுகளாக உள்ளது. ஒரு கோழி முட்டைக்கு 10 சென்ட் என்ற மக்களின் உணவுத் தேவைகளுக்கு மானியம் வழங்குவது 100 மில்லியன் ரிங்கிட் செலவை உள்ளடக்கியது. நாட்டில் வாழும் அனைத்து முஸ்லிம் மக்களுக்கும் மாட்சிமை தங்கிய மாமன்னர் சுல்தான் இப்ராஹிம், அரசியார் ராஜா சரித் சோபியா தியாகப் பெருநாள் வாழ்த்துக்களை தெரிவித்தனர். தியாகத்தை முழுமையாக நிறைவேற்றவும் இறை பொருத்தத்தை பெறவும் நமது பிரார்த்தனைகளை அல்லாஹ் ஏற்றுக்கொள்ளவும் நாங்கள் வேண்டிக் கொள்கிறோம் என்று பேரரசர் கூறியுள்ளார். LTP எனப்படும் தாமான்சாரா பூச்சோங் நெடுஞ்சாலையில் பரேடிங் மால் அருகே நேற்று 2 மாடுகள் புகுந்தோடிய காணொலிகள் வைரலாகி நெட்டிசன்கள் மத்தியில் கலகலப்பை ஏற்படுத்தியுள்ளன. பரபரப்பான அந்நெடுஞ்சாலையில் சில வாகனமோட்டிகள் பதிவு செய்த அக்காணொலிகள் தப்பியோடிய மாடுகள் என்ற வாசகத்தோடு சமூக ஊடகங்களில் வைரலாகியுள்ளன. ரோன் 95 பெட்ரோலை மீண்டும் மீண்டும் நிரப்புவதற்கு கிளந்தானில் உள்ள அனைத்து எண்ணெய் நிலையங்களிலும் தடை விதிக்கப்பட்டுள்ளது. உதவித்தொகை பெறப்பட்ட அந்த பெட்ரோல் எண்ணெய் அண்டை நாடுகளுக்கு கடத்தப்படுவதை தடுக்கும் விதமாக அவ்வுத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. உள்நாட்டு வாணிபம் மற்றும் வாழ்க்கைச் செலவின அமைச்சின் அமுலாக்கப் பிரிவின் புத்ராஜெயா கிளை துணைத் தலைமை இயக்குநர் ஷம்சுல் நிசாம் காலில் அதனை உறுதிப்படுத்தினார். திருநாளை முன்னிட்டு ஜூன் 10ஆம் தேதி தொடங்கி நாடு முழுவதிலும் கடந்த 5 நாட்களாக மேற்கொள்ளப்பட்ட சாலை போக்குவரத்து துறை மேற்கொண்ட சாலை பாதுகாப்பு நடவடிக்கையின் போது போதைப் பொருள் பயன்படுத்திய நிலையில் விரைவு பஸ் ஓட்டிய அதன் 2 ஓட்டுநர்கள் கைது செய்யப்பட்டனர். இந்த நடவடிக்கையின் போது 2 லட்சத்திற்கும் அதிகமான வாகனங்கள் பரிசோதிக்கப்பட்டதோடு 47,003 குற்றப்பதிவுகள் விநியோகிக்கப்பட்டதாக சாலை போக்குவரத்து துறையின் முதுநிலை இயக்குநர் மொஹாமத் கிப்லி மா ஹசன் தெரிவித்தார்.